ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புளிச்சக்கீரை ஒரு கத்தை வாங்கினேன். அதை பறிச்சுட்டு நல்லா கழுவிட்டு ஒரு ஒன்றே கால் செம்பு தண்ணி ஊற்றி தண்ணி கொதிஞ்ச உடனே கீரையை வைக்கணும். கொதியாமல் வச்சிங்கன்னா வேகாது. தண்ணி நல்லா கொதிஞ்ச உடனே கீரையை அதில் வச்சு பாருங்கள், வெந்துட்டுருக்குட்டு வெந்துட்டுருக்கு வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நான் கொஞ்சம் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை எடுத்து கழுவி வச்சுருக்கேன். இதையை வந்து கீரை நல்லா வெந்த பின்னாடி போடுங்க. இதை போட்டு கடைஞ்சி பாருங்கள், அவ்வளோ ஒரு வாசனையோட அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட்லேயும் இருக்கும். அப்படியே ஒரு கொதி, ஒரு ரெண்டு கொதி அப்படி வந்துடணும். வந்த பின்னாடி எடுத்து தண்ணியை இருத்துட்டு கடைஞ்சிக்கலாம். கீரை தண்ணியை இருத்துட்டு கீரையை நல்லா கடைஞ்சிட்டு இந்த மத்து வச்சு தான் இதுக்கு தேவையான உப்பு, கல்லுப்பு தான் சேர்த்துருக்கேன். கல்லுப்பே நீங்களும் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். போட்டு கடைஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். இதை இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பாத்திரத்தை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் இதில் வந்து கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாம். அப்போ தான் புளிச்ச கீரைக்கு ரொம்ப நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். எண்ணெய் சூடாகட்டும். கடுகு உளுந்து இது சேர்த்துருக்கேன், பொரியட்டும். கடுகு உளுந்து நல்லா பொரியுது. காஞ்ச மிளகாய் பச்சை மிளகாய் ரெண்டையும் இதில் சேர்க்குறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்க்குறேன். சின்ன வெங்காயம் பொடியான்னு இருக்குன்னா சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி சேர்க்குறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிடணும். ஒரு கால் டீஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள் சேர்க்குறேன். ஒரு அரை டீஸ்பூன் வந்து ஜீரகம், வெந்தயம், கடுகு இதை வறுத்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதையும் இதில் சேர்த்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரையில் எடுத்து போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்ட பின்னாடி நல்லா ஒரு தடவை இப்படி கடைஞ்சி விட்டுறலாம். புளிச்சக்கீரை நல்லா கடைஞ்சி எடுத்தாச்சு. ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து நான் தக்காளி சேர்க்கல. வெங்காயம் வதங்கும் போதே நல்ல வெங்காயம் வதங்கின பின்னாடி தக்காளி வேணும்னா ஒன்று பெருசாக சேர்த்துக்கோங்க. நான் இதே போதும், அது தக்காளி தேவையில்லை இதுக்கு, அதனால் நான் வந்து போடலை. ஒரு பவுலுக்கு எடுத்து மாற்றிட்டேன். இந்த புளிச்சக்கீரையை நல்லா இந்த சுவையான புளிச்சக்கீரை போட்டு இதில் வந்து நான் நல்லெண்ணெய் நல்லெண்ணெய் விட்டு சாப்பிடும் பொழுது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். நல்லெண்ணெய் கொஞ்சம் சேர்க்குறேன்.
பாருங்கள், ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இது மாதிரி ஒரு தடவை கடைஞ்சி பாருங்கள். சாப்பிட்டு பார்த்தேங்க, அவ்வளோ ஒரு நல்ல டேஸ்ட். அந்த நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கு அதுக்கும் இன்னும் கூட நல்ல டே ஏற்கனவே எண்ணெய் கடலெண்ணெய் ஊற்றி நான் தாளித்து எடுத்து வச்சுருக்கேன், அதுவே நல்ல டேஸ்ட்டில் இருக்கும். மறுபடியும் சாதத்தில் கொஞ்சம் ஊற்றி நான் பிசைஞ்சு சாப்பிடும் பொழுது இன்னும் நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. புளிப்பெல்லாம் அதிகம் இல்லை. அந்த கீரை வந்து ரொம்ப நல்ல கீரை, புளிப்பு அதிகம் இல்லாத கரெக்டாக இருந்துச்சு. புளிப்பு காரமும் நான் போட்ட மிளகாவும் காரமும் கரெக்டாக இருந்துச்சு. உப்பு எல்லாமே நல்லா கரெக்டாக நல்ல ஒரு டேஸ்ட்டில் இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.